நம்ம பார்த்துட்ருக்க கொங்கு நாடு பகுதியில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொங்கு நாட்டு பெருவழிகள். இந்த கொங்கு நாட்டு பெருவழிகள் சங்ககாலம் தொட்டு வாணிபத்தில் சிறந்து விளங்கிய நாடு கொங்கு நாடாகும். ரோமானிய வணிகர்கள் இந்தியாவின் பல பகுதிகளில் வாணிபம் செய்வதற்காக இந்தியா வருகை தந்தபோது தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு வாணிப முறையை ஏற்படுத்தினர். அவர்கள் வாணிகம் செய்ததன் காரணமாக இந்தியாவின் பல நகரங்களில் ரோமானிய காசுகள் கிடைக்கப்பெற்றன. இக்காசுகள் மிகுதியும் கிடைப்பது கொங்கு நாட்டில் என்ற குறிப்புகள், வரலாற்று குறிப்புகள் உண்டு. இக்காசுகள் மிகுதியாக கிடைப்பது கொங்கு நாட்டில் என்பதால் இந்தியா முழுவதும் கிடைக்கப்பெற்ற ரோமானிய காசுகளில் கொங்கு நாட்டில் மட்டும் 80 விழுக்காடு கிடைக்கப்பெற்றது என்ற தகவல்கள் நமக்கு வரலாற்று குறிப்புகளாக உள்ளன. இக்காசுகள் கிடைக்கின்ற பகுதியும் கொங்கு நாட்டில் ஊடே செல்லும் தேசிய பெருவழிகளின் அருகிலேயே அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் இப்பாலக்காட்டு கணவாயில் இருந்து பிரிந்திடும் 3 பெருவழிகள் 2000 ஆண்டுகளாக இருந்தன எனலாம். பிற்காலத்து ஆட்சி செய்த சோழர்கள் வாணிபத்தின் சிறப்பை கருதி இருந்தன எனலாம். பிற்காலத்து ஆட்சி செய்த சோழர்கள் வாணிபத்தின் சிறப்பை கருதி கொங்கு நாடு முழுவதும் 20க்கும் அதிகமான பெருவழிகளை உருவாக்கியுள்ளனர். இது நம் நாட்டின் சிறப்பான ஒரு செய்தி என்றே கூறலாம். ஏனெனில் நம்மளுடைய சான்றோர்கள் பெருவழிகளை எப்படி ஒரு நுணுக்கமாக ஒரு நுணுக்கப்பூர்வமான நுட்பத்தோடு பெருவழிகளை உருவாக்கி வாணிபம் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அதற்கு பாலக்காட்டு கணவாயிலிருந்து பிரித்தெடுக்கும் 3 பெருவழிகள் முக்கிய சான்றுகளாக அமைகின்றன. ராசசேகரி பெருவழி, சேரனை மேற்கொண்ட சோழ பெருவழி, வஞ்சி பெருவழி, சோழமாதேவி பெருவழி, கொழுமத்து போன பெருவழி, ராஜமகேந்திர பெருவழி, ஆதன் பெருவழி, சிற்றூருக்கு போன பெருவழி, வீரநாராயண பெருவழி, தூசியூர் பெருவழி, கீரனூர் பெருவழி போன்ற பெருவழிகள் கல்வெட்டுகளில் சுட்டப்பட்டுள்ளன. இப்பெருவழிகளை எல்லாம் நோக்கும்போது ஒவ்வொரு, அதாவது மூவேந்தர்கள் என்று அழைக்கப்படுகின்ற சோழ, சேர, பாண்டிய மன்னர்கள் அந்த 3 நகரங்கள் பெருநகரங்களின் வழியாக இந்த வாணிப பெருநகரங்கள் நடந்துள்ளது என்பதும் அதில் கொங்கு நாட்டில் மிகுதியாக இருந்துள்ளன என்பதும் இந்தந்த பகுதிகள் குறிப்பிடுகின்றன. அதிலும் ஆதன் பெருவழி, சிற்றூருக்கு போன பெருவழி, வீரநாராயண பெருவழி, தூசியூர் பெருவழி, கீரனூர் பெருவழி போன்ற பெருவழிகள் கல்வெட்டுகளில் சுட்டப்பட்டுள்ளது இன்றளவும் நமக்கு ஆதாரங்களாக அமைந்துள்ளன. இப்பெருவழிகள் பல்வேறு பகுதிகளில் மக்கள் கொங்கு நாட்டில் குடிபெயர்ந்து வர உதவியாக இருந்தன என்ற குறிப்பும் உள்ளது. இப்பெருவழிகள் கொங்கு நாட்டில் மக்கள் குடிபெயர்வதற்கு காரணமாக இருந்துள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. சங்ககாலம் தொற்று இன்று வரை கொங்கு நாட்டிற்கு குடிபெயர்ந்து வந்த மக்கள் பல இனத்தை சேர்ந்தவர்களாகவும் பல மொழிகள் பேசுபவர்களாகவும் இருந்துள்ளனர். அதாவது முன்பே நாம் பார்த்தோம், கொங்கு நாடு பெயர் காரணம் எவ்வாறு தோன்றியது என்று அறிந்தோம். அதே போல அங்கு வாழும் மக்கள் எப்பகுதியை சார்ந்தவர்கள், எந்த குலத்தை சார்ந்தவர்கள் என்ற தகவலையும் நாம் அறிந்தோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக சங்ககாலம் தொட்டு இன்று வரை கொங்கு நாட்டிற்கு குடிபெயர்ந்து வந்த மக்கள் பல இனத்தை சார்ந்தவர்கள், பல மொழி பேசுபவர்கள் என்பதிலிருந்து அவர்கள் ஒரு வாணிகத்தில் சிறந்து விளங்கியுள்ளனர் என்ற குறிப்பும் வெளிப்படுகிறது. தொழில் நகரம் என்று அழைக்கப்படும் கொங்கு நாடு இதற்கு ஒரு தக்க சான்றாக அமைகின்றது. அவர்களின் குலதெய்வங்கள் இப்பெருவழிகளின் அருகிலேயே அமைந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படி நோக்கும்போது சங்ககால மக்கள், அதிலும் கொங்கு நாட்டு மக்கள் வாணிபம் செய்ததோடு எல்லா பகுதிகளில் இருந்தும் வரும் மக்களை அரவணைத்து கொண்டு சென்றனர் என்ற செய்தியையும், அவர்களுக்கு பல்வேறு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தனர் என்ற செய்தியையும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதன் மூலமாக பல்வேறு தெய்வங்கள் உருவாகி உள்ளமையையும் இந்த சான்றுகள், வரலாற்று குறிப்புகள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த கொங்கு நாட்டு பெருவழிகள் என்பது இந்திய நாட்டிற்குள்ளேயும் வெளிநாட்டிற்குள்ளேயும் நாம் ஏற்படுத்தி கொண்ட வாணிப முறைகளை அறிந்து கொள்வதற்கு மிகுந்த ஒரு சான்றாக அமைகிறது. நன்றி.